அனைத்து உறவுகளுக்கும் மதிய வணக்கம் உறவுகளே. என்னோட உறவுகள் வீட்டில் எல்லாம் என்ன சாப்பாடு? இன்னைக்கு அமாவாசை விரதம் எங்கள் வீட்டில். யார் யார் வீட்டில் அமாவாசை விரதத்துக்கு என்ன செஞ்சீங்க? இன்னைக்கு வந்து நான் எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா, சாதம் வடிச்சிட்டேன். அப்புறம் வந்து கத்திரிக்காய், மாங்காய், முருங்கைக்காய் போட்ட சாம்பார் எங்கள் வீட்டில். மாங்கான்னு சொல்கிறேன்னு நினைக்காதீங்க உறவுகளே. இப்போ மாங்காய் சீசன் இல்லையா, மாங்காய் இல்லாத நான் குழம்பே வைக்க மாட்டேன். அடுத்தது வந்து ரசம். ரசம் ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் வந்து அப்பளம். கொண்டா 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 கொண்டா.
ஞாபகம் இல்லடி.
உறவுகளே, ஐயோ அந்த சத்தனாயில என் விரதமே போயிருக்கோம். நான் விரதம் இல்லை, எங்கள் வீட்டுக்காரர் தான். இந்த உருளைக்கிழங்கு வந்து அரிஞ்சு, இது எப்படி நான் செஞ்சேன்னா, எண்ணெயிலே போட்டு நல்லா பொரிச்சு லைட்டாக சால்ட் உப்பு எண்ணெயிலே போட்டுருவேன். மிளகாத்தூள் மட்டும் லேசாக தூவி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இப்படி வச்சு இப்படி கொத்தமல்லி தழையை போட்டு இப்போ இப்படி திரும்புறதுக்குள்ளேயே அக்கா எடுத்து வாயில இது வரைக்கும் போயிடுச்சு, பிடிங்கிட்டா. ஐயோ கடவுளே, இல்லைன்னா விரதமே வேலை பிடிச்சிருக்கோம். அப்படிலாம் இல்லை, இது ஒன்று அப்புறம் வச்சு படைக்க முடியாது இல்லையா? குளிச்சுட்டு சுத்தம் பத்தமாக தானே செய்யணும், அதனால தான். அவ்வளோதான் உறவுகளே. இங்கே பாருங்க, ரசம், மிளகு ரசம், மிளகு தக்காளி, மிளகு சீரகம் எல்லாம் சேர்ந்த ரசம். ரசத்துக்கு வந்து ரசம் நம்ம வச்சோம்னா வச்சுக்க, அதை வந்து அப்படியே விடக்கூடாதான் உறவுகளே. இது வந்து இதில் கொண்டு தண்ணி ஊற்றி அலசி ரவுண்டு இப்படி ஊற்றிட்டா அவங்க அக்கா வீட்டுக்கு ரெண்டு பேர் ஜோடியாக போவாங்களாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையாக என்னன்னு மறக்காத கமெண்ட்ல சொல்லுங்க. ரவுண்டு ரசம் வச்சா ரவுண்டு தண்ணி ஊற்றணுமா, அதான் ஊற்றியாச்சு. இதான் ஒரு சாதம் வடிச்சாச்சு. சாம்பார் கொதிச்சிட்டு இருக்கு. அப்புறம் சாம்பாரை இறக்கிட்டா சாதம் வடிச்சிட்டா எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. அப்புறம் விரதம் பண்ணுற வேலை தான்.
யாரு பார்க்க போறா?
அப்புறம் எல்லார் வீட்லையும் என்ன ஒரு சாப்பாடு உங்கள் வீட்டில் இன்னைக்கு மதியானம் சாப்பாடு? அப்புறம் இன்னும் ஒன்று மிஸ் ஆயிடுச்சு, அப்பளம். அப்பளமும் பொரிச்சேன் இன்னைக்கு. இன்னைக்கு வந்து உருளைக்கிழங்கு சிப்ஸு, அப்பளம், ரசம், சாம்பார், சோறு. இன்னைக்கு எல்லாமே எங்கள் வீட்டில் இன்னைக்கு ஸ்பெஷல் தான். ஆனால் வடை பாயசம்லாம் கிடையாது. எப்பயுமே தை அமாவாசை, ஆடி அமாவாசை இப்படி வந்ததுனா தான் நாங்கள் எல்லாமே அமாவாசைக்கு வந்து வடை பாயசம் செஞ்சு முன்னோர்களுக்கு வந்து வச்சு படைப்போம் நாங்கள், செத்து போனவங்களுக்கு. இன்னைக்கு வந்து அதெல்லாம் கிடையாது உறவுகளே. இன்னைக்கு வந்து சோறு, சாம்பார், ரசம், தொட்டுக்க உருளைக்கிழங்கு சிப்ஸு, இதான் எங்கள் வீட்டில் சாப்பாடு. உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுங்கிறத மறக்காத கமெண்ட்ல சொல்லுங்கள். இன்னைக்கு வந்து நான் கொல்லைக்கு போகவே இல்லை. காலைல பிடிச்சி கொல்லைக்கு போகல. நல்லா ஜாலியாக இன்னைக்கு வீட்டில் வேலை இருக்குங்கிற பேரில் நல்லா ஏமாற்றிட்டு வீட்டில் இருக்கேன். இன்னும் ஆனால் ஒரு அண்ணன் கூட துணி துவைக்கல, இன்னும் ஒன்றுமே செய்யலை. இன்னைக்கு வந்து காலைல எஞ்சி காலைல பூரி சுட்டேன்.
அந்த மசாலா குருமான்னு சொல்லிட்டு உருளைக்கிழங்கு போட்டு ஒன்று வச்சேன். அப்புறம் காலைல சாப்பாடு வேலை முடிஞ்சு அடுத்தது குளிச்சுட்டு கிழிச்சிட்டு இப்போ மதிய சாப்பாடு செஞ்சு முடிச்சிட்டேன் உறவுகளே. இனிமேல் விரதம் பண்ணணும். விரதம் பண்ணிட்டு இனிமேல் தான் கொல்லைக்கு போயிட்டு அந்தி வேலை தான். காலையில் எங்கள் வீட்டுக்காரர் செஞ்சுட்டாரு. இப்போ சாயங்காலம் போயிட்டு கொட்டா பஞ்செல்லாம் காலையிலே கிண்டி விட்டாச்சு. அடுத்தது வந்து தீவனம் மட்டும் அள்ளி போட்டுட்டு தண்ணி கழுவி ஊற்றிட்டு அப்புறம் இதுக்கப்புறம் கொல்லையில் தான் ஸ்டே பண்ணணும் இன்னைக்கு. பண்ணிவிட்டு அப்புறமேல் தான் உறவுகளே சாயங்காலம் தான் வரலான்ட்டு இருக்கோம். இதான் உங்ககிட்ட இன்றைக்கி ஷேர் பண்ணணும்னு நினச்சேன், ஷேர் பண்ணிக்கிட்டேன். ஓகே உறவுகளே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.